நம்ம ஊர் பூலாம்பட்டி. இந்த பூலாம்பட்டி யார் யார் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பரிசல் துறை. அந்த பக்கம் அந்த பரிசல் போகுது. அந்த பக்கம் போனால் நெருஞ்சிப்பேட்டை. இது பூலாம்பட்டி. எங்கள் வீட்டில் இருந்து 25 கிலோமீட்டர் பூலாம்பட்டிக்கு. நாங்கள் பூலாம்பட்டி அப்படி ஒரு சுற்றுலா. எவ்வளோன்னு தெரியலையா அந்த பக்கம் பரிசலுக்கு? ரொம்ப வருஷமாச்சு. நான் 5 ரூபாய்க்கு போனேன் அந்த பக்கம். இன்றைக்கி ரேட் எவ்வளோன்னு தெரில. அக்கறை எங்கே இருக்குதுன்னு தெரியுதாங்களா?
நீந்திக்கிட்டே போயிடுறது.
நீந்திக்கிட்டே போயிடுறதா? எங்கே நீந்திக்கிட்டு வாமா அப்படின்னா அது போகாமல் என்ன பண்ண, அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இந்த கயிறு
அக்கறை தெரிகிறதா? அதுதான் அக்கறை. அந்த ப்ளூ கலர் இருக்க அதுதான் போட்டுக்கு போகிற ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடம். அது ஒரு சின்ன அணைக்கட்டு இருக்குது, பூலாம்பட்டி அணைக்கட்டு. இந்த மலை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம ஊர் வரைக்கும் போகுது. பூலாம்பட்டி யார் யார் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 5 நிமிஷம் அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு மேக்ஸிமம். நீ போறியாம்மா அந்த பக்கம்? இந்த பெரிய போட்டில் ஏற்றி விட்றேன். வேண்டாம்மா, போயிட்டோம்மா. இதில் ஏறினா சும்மா தான், ஃப்ரீ தான் அது. நீ போறியாம்மா அந்த பக்கம்? அந்த பக்கம் போனேன்னா அது ஈரோடு ரோடு வந்துடுது இல்லை, ஈரோட்லேருந்து அப்படியே மேட்டூர் போய்க்கலாம்.
போயிடலாமா வண்டி தூக்கிட்டு?
வண்டி தூக்கிட்டு போகிற வண்டி தூக்குற வண்டியை காணோம். ஆளுங்க போகிறது தான் இருக்குது. போய் அக்கறை சேர்ந்துச்சா? ஆ சேர்ந்துச்சு. அவ்வளோதான், அங்கே போய் சேர்ந்துச்சு அக்கறையில். அக்கறை போயாச்சு. போட்
இழுக்குது தானே.
என்னது அதை ஏமா பிடிச்சி இழுக்கிறீங்க? போட்டுமா அது விடுங்க, இழுக்கக்கூடாது, வந்து இடிக்கும். சசிகலா, அடியில் என்ன பண்ணுற? மூஞ்சே தெரியல.
ஓட்டலாம்னு பார்க்குறேன்.
ஓட்டு போ,
உள்ள போட்டா
அடிச்சு விடுவாங்க. கேட்காம எப்படி போக முடியும்? பர்மிஷன் வாங்கினா தான் போக முடியும்.
உன் வயிற்றுக்கு தாங்காதுல்ல.
உன் வெயிட்டுக்கு தாங்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இவ்வளோ பெரிய போட்டு தாங்காதா அப்படிங்கிறியா?
இது போட்டு இல்லை, கப்பல்.
கப்பலா? ஆனால் இதை இப்போ இந்த இடத்த பொறுத்தளவுக்கு இது போட்டு தான், பெரிய போட்டு.
ஸ்டேரிங் கப்பல்.
ஸ்டேரிங் போட்டு. ஸ்டேரிங் எல்லாம் இருந்தால் கப்பலா? அந்த வண்டிக்கும் ஸ்டேரிங் தான் இருக்குது. அப்போ போச்சு அதுக்கு. ஸ்டேரிங் என்னமோ வெளிநாட்டில் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக இருக்குதுல்ல, நின்றுக்கிட்டே ஓட்டுறது. பிரேக் பற்றியா?
எங்கம்மா நான் பிரேக்
ஸ்டேரிங் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. அந்த கம்பி இழுத்து பிடிச்சா நிற்குமா வண்டி?
யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்க உள்ள போயிட்டு?
நாங்கள் போய் நின்னீங்கன்னா அங்கே டோக்கன் போடுறவர் அங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லையா? அங்கே இருக்கிறாங்க பார்.
காசு யார் கொடுப்ப? போயிட்டு வரலான்னு அக்கௌண்ட்லயே.
பூலாம்பட்டி பரிசல் துறை. படகுத்துறையா? ஏம்மா எண்ணெயெல்லாம் இருக்குது, பார்த்து போகணும். இங்கெல்லாம் போகவே கூடாது. பூலாம்பட்டி படகுத்துறை போமா அந்த பக்கம்.
ஏன் அந்த பக்கம் போகக்கூடாது?
அங்கே போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. என்ன பூலாம்பட்டி லொக்கேஷன் எல்லாம் வந்திருக்கு. பூலாம்பட்டி பெஸ்ட் ஹவுஸ் பெஸ்ட்டு. இது போட்டெல்லாம் நிற்கிது, சுற்றுலா போட்டு வெயிட்டிங்கில் நிற்கிது. இதில் சீட்டே காணால் அதில் சீட் மாட்டி வச்சுருக்காங்க. இதான்ப்பா பூலாம்பட்டி பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு இது பரிசல் துறை. இந்த பூலாம்பட்டி யார் யார் வந்திருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்க மீன்?
ஏ ஆமா, பெரிய மீன்.
மீனா எங்கே
அதெல்லாம் கண்ணில் தெரியாது உங்களுக்கு.
கருப்பாக இருக்குதா?
பெரிய பெரிய மீன்.
அதான் அந்த போட்டை சுற்றி அரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஏ அது இது டி கரண்ட் கம்பெனி.
விட்டுருமா, அதெல்லாம் தொடக்கூடாது. லைட் போட்டிருக்காங்கல்ல. இங்கே தான் இப்போ பவுனு பவுனு தான் படம் எடுத்த இடம். பாக்யராஜ் அவர்கள் எடுத்த இடம் இதுதான், பவுனு பவுனு தான். அப்போ வந்து இந்த இடத்துல டீ கடை இருந்துச்சு. டீ கடை மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு சீன் காமிப்பாங்க. இப்போல்லாம் இல்லை. அதுக்கு அடுத்த சீனெல்லாம் இந்த தெருவில், அதுக்கு பக்கத்து தெருவில் எடுத்திருக்காங்க. ஒரு பாக்யராஜ் வீடு எல்லாமே அங்கே பக்கத்து தெருவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்த மையமாக வச்சு நிறையா சீன் எடுத்திருக்காங்க. இதுக்கு பக்கத்து தெருவில் நிறையா சீன் எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் படம் அதிகபட்சமாக அங்கே தான் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு கோயில் தெரியுது பாருங்க, கோபுரம். அந்த கோபுரத்தில் தான் பாக்யராஜ் உக்காந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க, அவர் தங்கி இருக்கிற மாதிரி. பூலாம்பட்டி பாக்யராஜ் இந்த ஏரியாவில் நிறைய படம் எடுத்துட்டு அப்படி வேறு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை அக்கறையில், அதில் வந்து பார்த்திங்கன்னா ராசுக்குட்டி படம் எடுத்திருக்காங்க. அந்த நெருஞ்சிப்பேட்டை, இந்த பூலாம்பட்டி, அந்த டேமு, இந்த பவுனு பவுனு தான் படத்தில் கூட அந்த டேம் மேலே ஒரு சீன் இருக்கும். அந்த டேம் மேலேயும் இருக்கும். இந்த பக்கம் ஒரு டேம் இருக்குது, அது மேலேயும் ஒரு சீன் இருக்கும். அந்த டேம் மேலே ஒரு பாட்டு, ஒரு ஃபைட் சீனு எல்லாம் அங்கே இருக்கும்.
லைவ் அப்போ
இல்லைம்மா, நெருஞ்சிப்பேட்டை. ஆ
அப்பா வாப்பா போலாம்.
கதை
என்னது காலை?
அதான் அந்த படத்துல
ஆ கிளிக்கதை. இந்த போட்டு வந்து இந்த பக்கத்துல அந்த பக்கம் போ. பவுனு பவுனு தான்,
பவுனு பவுனு படத்தில் காமிப்பாங்கல்ல.
பவுனு பவுனு தான். அப்புறம் ராசுக்குட்டி, ராசுக்குட்டி இங்கே தான் எடுத்தாங்க.
இங்க எங்கப்பா எடுத்தாங்க? ஏதோ அந்த ஃபயர் நெருப்பு எரியும் போது தண்ணி மூடிருப்பாங்க.
அது அதான் அங்கே ஒரு அக்கறை கரையோரமாக, அது வந்து கோபியில் எடுத்தது அந்த சீனு.
ஆமா, அந்த கோவில் எங்கப்பா?
அதான் அங்கே இருக்குத கோபுரம், அந்த கோயில் தான் பாக்யராஜ் தங்குவானே, கொசு வலையெல்லாம் கட்டி விட்டுட்டு, அந்த கோயில் தான்.
இது இதுவா?
ஆ
அந்த கோபுரத்துக்கிட்ட போயிட்டு வரலாமா?
கோபுரத்துக்கிட்டியா? சசிகலா எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய் பாய்.
Bye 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 bye.
அக்கறைக்கு போகுது.
போட் அக்கறைக்கு போகுது, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு. மீண்டும் சந்திப்போம்.
போட்ல இல்லைண்ணா, இது பாருங்க, வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.